வணக்கம். இன்றைய செய்திகள். பொங்கல் பண்டிகைக்கு இன்னும் மூன்று நாட்கள் உள்ள நிலையில் பொதுமக்கள் கடந்த ஒன்பதாம் தேதி முதலே அரசு பேருந்துகளில் சொந்த ஊர்களுக்கு புறப்பட்டுச் சென்றுள்ளனர். இது குறித்து அரசு விரைவு போக்குவரத்து கழக மேலாண் இயக்குநர் மோகன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பொங்கல் பண்டிகைக்காக அரசு போக்குவரத்து கழகங்கள் சார்பில் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. கடந்த ஒன்பது பத்து தேதிகளில் ஐந்தாயிரத்து ஐநூற்று பத்து பேருந்துகள் இயக்கப்பட்டன. அவற்றின் வாயிலாக முன்பதிவு செய்யாத இரண்டு லட்சத்து நாற்பத்தி ஏழாயிரத்து நூற்று எண்பது பயணியர் தங்களின் சொந்த ஊர்களுக்கு சென்றனர். அவர்களுடன் சென்னையில் இருந்து முன்பதிவு செய்திருந்த இரண்டு புள்ளி ஒன்று ஒன்பது லட்சம் பேரும் பயணித்துள்ளனர். வரும் பதினைந்தாம் தேதி பொங்கல் பண்டிகை கொண்டாடப்பட உள்ள நிலையில் சனி ஞாயிற்றுக்கிழமைகளான கடந்த ஒன்பது பத்தாம் தேதிகளில் அதிக பயணியர் சொந்த ஊர் புறப்பட்டு சென்றுள்ளனர். சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுவதால் பயணியர் தங்களுக்கு வசதியான நாட்களுக்கு நேரத்திற்கு ஏற்ப முன்பதிவு செய்து பயணித்தால் கடைசி நேர நெரிசலை தவிர்க்கலாம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். சம வேலைக்கு சம ஊதியம் கேட்டு போராடும் இடைநிலை ஆசிரியர் சங்க பொறுப்பாளர்களை நேற்று முன்தினம் கைது செய்து இரவெல்லாம் போலீஸ் வாகனங்களில் அமர வைத்து அலைக்கழித்து நேற்று மதியம் வெவ்வேறு போலீஸ் நிலையங்களில் ஒப்படைத்துள்ளனர். சம வேலைக்கு சம ஊதியம் வழங்க வலியுறுத்தி இடைநிலை பதிவு மூப்பு ஆசிரியர்கள் சென்னை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே பதினேழாவது நாளாக நேற்றும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். அவர்களை போலீசார் கைது செய்தனர். தற்போது அரையாண்டு விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கப்பட்ட நிலையில் ஆசிரியர்கள் தொடர் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். அவர்களுக்கு சம ஊதியம் வழங்கப்படும் என தேர்தல் வாக்குறுதி அளித்த திமுக அரசு தற்போது மௌனம் காப்பது ஆசிரியர்களிடம் கடும் கோபத்தை ஏற்படுத்தியுள்ளது. அவர்களின் கோரிக்கையை நிறைவேற்ற வேண்டும் என எதிர்க்கட்சி தலைவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். சென்னை சேப்பாக்கத்தில் போராட்டத்தில் ஈடுபட்ட இடைநிலை ஆசிரியர் சங்க பொறுப்பாளர்கள் ஏழு பேரை போலீசார் கைது செய்து மாலை வரை சமூக நல கூடத்தில் தங்க வைத்தனர். அதன் பின்னர் கலைவாணர் அரங்கின் வெளியே போலீஸ் வாகனத்தில் அமர வைத்தனர். இரவு எட்டு மணிக்கு மேல் தாம்பரம், கேளம்பாக்கம் என சென்னையின் பல்வேறு பகுதிகளுக்கு அழைத்து சென்று ஆங்காங்கே காத்திருந்தனர். நள்ளிரவுக்கு மேல் தென் மாவட்டங்களுக்கு அவர்களை அழைத்துச் சென்றனர். நேற்று மதியம் சங்கத்தின் தலைவர் ரெக்ஸ் ஆனந்தை மதுரை கூடல் புதூர், செயலர் ராபர்ட்டை மதுரை எஸ் எஸ் காலனி, பொருளாளர் கண்ணனை புதுக்கோட்டை மாவட்டம் நாகமலை, துணை பொதுச் செயலர் வேல்முருகனை தேனி மாவட்டம் ராயன்பட்டி, தேனி மாவட்ட பொருளாளர் மாசானத்தை போடி நாயக்கனூர், துணைத் தலைவர் ஞானசேகரனை திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி, கொடைக்கானல் வட்டார தலைவர் ரங்கசாமியை மதுரை மாவட்டம் கல்லுப்பட்டி போலீஸ் நிலையங்களில் ஒப்படைத்தனர். அவர்களை அந்தந்த மாவட்ட போலீசார் அவர்களின் வீட்டிற்கு அழைத்துச் சென்று விட்டனர். மேலும் அவர்கள் வெளியில் வராமல் இருக்க ஒவ்வொருவர் வீட்டின் முன்னரும் இரண்டு போலீசார் காவலுக்கு நிறுத்தப்பட்டுள்ளனர். தற்போதைய நிலையில் அவர்கள் வீட்டுக்காவலில் வைக்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
இலங்கை தமிழர்களுக்கான ஒரு தனித்துவமான தேசத்தை தமிழர் தேசியமாக அங்கீகரிக்க வேண்டும் என்று பிரதமர் modi க்கு முதலமைச்சர் mkstalin கடிதம் எழுதியுள்ளார். பெரிய கோவில்களைப் போலவே உள்ளூர் கோவில்களும் முக்கியமானவை. அவற்றை புனரமைத்து தினம்தோறும் ஆன்மீக செயல்பாடுகளை தொடர வேண்டும் என்று கோவையில் நடந்த திருக்கோவில் தெய்வீக மாநாட்டில் வலியுறுத்தப்பட்டுள்ளது. பொங்கலை ஒட்டி பிரபல வணிக நிறுவனங்கள் பரிசு பொருட்கள் தருவதாக சமூக வலைதளங்களில் பரப்பப்படும் போலி தகவல்களை நம்பி பொதுமக்கள் ஏமாற வேண்டாம் என சைபர் வல்லுநர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். பொங்கலை ஒட்டி ஆவின் உள்ளிட்ட அரசு நிறுவனங்கள், இனிப்பகங்கள் உட்பட பிரபல தனியார் நிறுவனங்கள் பெயரில் அந்நிறுவனங்கள் ஏராளமான பரிசு பொருட்களை வழங்க உள்ளதாக போலியான தகவல்கள் சமூக வலைதளங்களில் சில நாட்களாக பரவி வருகின்றன. குறிப்பாக சமூக வலைதளங்கள் வழியே பரப்பப்படும் செய்தியில் குறிப்பிட்ட லிங்கை குறைந்தபட்சம் பதினைந்து நபர்களுக்கு பகிர வேண்டும் என்பது உட்பட பல்வேறு நிபந்தனைகள் இடம்பெற்றுள்ளன. இவ்வாறு தகவல்களை பகிரும் நபர்களுக்கு பிரபல நிறுவனங்கள் சார்பில் ஐம்பதாயிரம் ரூபாய் வரை பொங்கல் பரிசு தொகை உட்பட ஏராளமாக பரிசு பொருட்கள் வழங்கப்பட உள்ளதாகவும், ஏற்கனவே பலர் இந்த லிங்கை பகிர்ந்து பரிசுகளை பெற்றுள்ளதாகவும் மோசடி நபர்கள் தகவல்களை பரப்பி வருகின்றனர். இதன் வழியே பணத்தை அபேஸ் செய்ய மோசடி நபர்கள் திட்டமிட்டுள்ளனர். சில தகவல்களில் எளிதான கேள்விகளை கொடுத்து அவற்றுக்கு பதிலளித்தால் பரிசு பொருட்கள் என விளம்பரங்கள் வருகின்றன. இது பண மோசடிக்கு வழிவகுக்கும். எனவே பொதுமக்கள் இது போன்ற தகவல்களை தவிர்க்க வேண்டும் என்று சைபர் வல்லுநர்கள் எச்சரித்துள்ளனர். ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்புடன் இலவச சேலை வழங்கப்படாததால் பெண்கள் ஏமாற்றத்துடன் திரும்பிச் செல்கின்றனர். பொங்கல் பரிசு தொகுப்புடன் இலவச வேட்டி சேலை வழங்கப்படும் என்றும் அறிவிக்கப்பட்டது. தேவையான வேட்டி சேலைகள் தயாராக உள்ளன. அவை ஐந்து மற்றும் ஆறாம் தேதிக்குள் ரேஷன் கடைகளுக்கு அனுப்பி வைக்கப்படும் என அத்துறையின் அமைச்சரான காந்தியும் கூறியிருந்தார். ஆனால் பெரும்பாலான கடைகளில் கடந்த இரண்டு நாட்களாக பொங்கல் பரிசு தொகுப்புடன் வேட்டி மட்டுமே வழங்கப்படுகிறது. சேலைகள் கையிருப்பு இல்லாததால் அவை வழங்கப்படவில்லை. பொங்கல் பரிசு தொகுப்பு பெற்றுக் கொண்டவர்களுக்கு குறுஞ்செய்தி வாயிலாக தகவல் அனுப்பப்படுகிறது. அதில் சேலை இடம்பெறவில்லை. சேலை எப்போது வழங்கப்படும் என ரேஷன் ஊழியர்களிடம் கேட்டால் உரிய பதில் இல்லை. இதனால் ரேஷன் கடைக்கு வரும் பெண்கள் பொங்கல் பரிசு தொகுப்புடன் சேலை கிடைக்காமல் ஏமாற்றத்துடன் திரும்பிச் செல்வதாக கூறப்படுகிறது. இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மீண்டும் நாளை சந்திப்போம். வணக்கம்.